Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுடிதாருக்கு armhole and அதுக்கு எப்படி sleeve பர்ஃபெக்டாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சுடிதாரோட லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங்கில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்காக லைனிங் ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சைடு வந்து 2 ஃபோல்டு இருக்குது, இன்னொரு சைடு வந்து 4 ஓப்பன் இருக்குது. எப்போவுமே நீங்கள் லைனிங் கட் பண்ணும்போது உங்களோட ரெடி மெஷர்மெண்ட்லேருந்து 1 இன்ச் கம்மி பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடிதாருக்கும் லைனிங்க்கும் 2 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். இப்போ வந்து armhole எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் லைன் போட்டுக்கோங்க. மேலே வந்து ஒரு லைன் போட்டு அந்த லைன்லேயே மார்க் பண்ணிக்கோங்க. என்னோடய ஷோல்டர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 15.5, அதில் -2 இன்ச் பண்ணணும். 13.5. 13.5 ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. 6.75. 6.75 ஷோல்டரில் மார்க் பண்ணுங்கள். இந்த 2 இன்ச் அப்படிங்கிறத வந்து டிஃபால்ட்டாக வந்து மைனஸ் பண்ணணும். அந்த ரெஃபரன்ஸ் லைன் மார்க் பண்ணோம்ல, அதே லைனில் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நெக்கு வந்து அந்த 6.75 ரெண்டாக டிவைட் பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டர் ஸ்லோப் வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்காக ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சஸ். 7.5லேருந்து 1 இன்ச் கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது 6.75க்கு ஷோல்டர் ஸ்லோப் இந்த மெஷர்மெண்ட் தான் வரும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த மெஷர்மெண்ட் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்கு வந்து நீங்கள் ஷோல்டர் என்ன மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து பாதியாக மார்க் பண்ணிக்கோங்க. நெக்குக்கு நான் 3.25 மார்க் பண்ணியிருக்கேன். இந்த டேப் ரீடிங் வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு லைனுக்கும் என்னென்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு டேப் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது வந்து 16 லைன்ஸ் இருக்கும். இன்னொரு டேப்பில் பார்த்தீங்கன்னா 8 லைன்ஸ் தான் இருக்கும். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேப் வாங்காதீங்க, அந்த 8 லைன்ஸ் இருக்க டேப் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து ஷோல்டர் ஸ்லோப் வந்து 6.75 நம்ம ஷோல்டர் ப்ளஸ் நெக் மார்க் பண்ணோம்ல, அந்த லைன் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஷோல்டர் ஸ்லோப் மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச் வரும். ஸோ ஷோல்டர் ஸ்லோப் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 7.5 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து டிஃபால்ட்டாக கீழே 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஷோல்டர் ஸ்லோப் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ armhole வந்து கண்டுபிடிக்கணும். armhole line வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து செஸ்ட் டிவைடட் பை 6, அப்படி இல்லைன்னா ஆர்ம் சர்க்கிள் டிவைடட் பை 2, இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டும் இருந்தால் நம்ம வந்து ஆர்ம் லைன் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டும் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் நான் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து 6.2 வருது. 6.25 இன்ச்சஸ்க்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு armhole வரல அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் லைனை.
இப்போ வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணோம். Chest divided by 4 9.25 plus ஈஸ்க்காக 0.75 inches நான் ஆட் பண்ணுறேன். இவங்க வந்து லூஸ் ஃபிட் தான் கேட்டாங்க. ஸோ அதனால் வந்து 0.75 இன்ச் ஆட் பண்ணால் 10 இன்ச்சஸ் வருது. ஸோ 10 இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஆம்லைனில் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக டிவைட் பண்ணி ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ஈஸியாக கர்வ் போட்டுக்கலாம். பிகினருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஆம்லைன் வந்து 9 இன்ச்சஸ் வரணும். ஆம் ஹோல் பார்த்தீங்கன்னா 18. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் பாதி பாதி டிவைட் பண்ணி போடும்போது 9 இன்ச்சஸ் வரும். இப்போ 8.25 தான் வருது. இன்னும் 3/4 இன்ச்சஸ் தேவைப்படுது. ஸோ அப்படி 3/4 இன்ச்சஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கீழே இந்த மாதிரி லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி திரும்ப செஸ்ட் லைன் மார்க் பண்ணி எகெயின் ஆர்ம் லைனை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கணும். அப்போ வந்து சேஞ்ச் ஆகும். ரீட்ரா பண்ணிகிட்டே இருக்கணும் இந்த மாதிரி. அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அந்த ஆர்ம் லைனை வந்து செஸ்ட் லைன் இருக்குல்ல, செஸ்ட் லைனை வந்து மேலே மார்க் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணி பாருங்கள், 9 இன்ச்சஸ் வரணும். கரெக்டாக வந்து 9 இன்ச்சஸ் வருது. இப்போ பேக் ஆர்ம் ஹோல் வந்து கரெக்டாக வருது. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்டில் ஆர்ம் லைனோட மிட் பாயிண்டில் 1 சென்டிமீட்டர் வந்து இன்வெர்ட் மார்க் பண்ணணும். அதாவது உள்பக்கமாக வந்து மார்க் பண்ணணும். சீமிங் அலவன்ஸ் வந்து 1.25 இன்ச் இல்லைன்னா 1.5 இன்ச் விட்டுக்கோங்க. இப்போ மிட் பாயிண்டில் வந்து இன்வெர்ட் வந்து 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க அந்த மிட் பாயிண்ட்டுக்கு. போட்டதுக்கப்புறம் எகெயின் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த மாதிரி வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இது வந்து front arm hole. So front தான் வந்து நம்ம டீப் கட் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் வந்து ட்ரா பண்ணணும் ஆர்ம் ஹோலு. இப்போ கட் பண்ணும்போது சீமிங் அலவன்ஸ் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு தனித்தனியாக விட்டு கட் பண்ணுங்கள். ஏன்னா ரெடி மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆர்ம் ஹோலுக்கு 1/2 இன்ச் வந்து விடணும். அதே மாதிரி ஷோல்டர் பக்கமும் விடணும். Front and back neck line வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் பக்கமும் பாருங்கள், விட்டுரு 1/2 இன்ச் வந்து விட்டுருங்க. Front and back neck line பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக மெஷர் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணுங்கள். க்ராஸாக மெஷர் பண்ணிங்கன்னா க்ராஸாக மார்க் பண்ணுங்கள். நான் இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், ஸ்ட்ரெயிட் அண்ட் க்ராஸு. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக மெஷர் பண்ணிவிட்டு க்ராஸாக மார்க் பண்ணிங்க அப்படின்னா 1.5 இன்ச்சஸ் இல்லை 1 இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸ் வரும். அதாவது வந்து லோ நெக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி க்ராஸாக தான் மெஷர் பண்ணிங்க அப்படின்னா க்ராஸாகவே மார்க் பண்ணுங்கள். நான் எப்பவுமே வந்து க்ராஸாக தான் மெஷர் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி தான் மார்க் பண்ணுறேன்.
armhole வந்து ட்ரா பண்ணியாச்சு. நீங்கள் எப்படி ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற பாடி மெஷர்மெண்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கிளியராக புரியும். நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்ஸை வச்சு இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து armhole வந்து பர்ஃபெக்டாக வந்து டிராஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து sleeve எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம டிராஃப்ட் பண்ணியிருக்கிற ஆர்ம் ஹோலுக்கு கரெக்டாக வந்து sleeve set ஆகணும். ஸோ அதை எப்படி டிராஃப்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி armhole எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்த்துட்டு sleeve வந்து கட் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக ஹாஃப் இன்ச் விட்டுருங்க. அதே மாதிரி sleeve back arm hole half inch விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். நாச் பண்ணிக்கோங்க. சென்ட்ரு கட் பண்ணிவிட்டு சென்ட்ரு நாச்சும் பண்ணிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் வந்து ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல்லேருந்து ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் ட்ரா பண்ணுறது கட் பண்ணுறதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறது. பாருங்கள், இதோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்படி தான் வந்து armhole cut பண்ணணும். armhole cut பண்ணும்போது சீமிங் அலவன்ஸ் விடாமல் கட் பண்ணிடாதீங்க, விட்டு கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இழுத்துட்டு வந்துடும், நெக்கை வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது ஷோல்டருக்கு மேலே போயிடும் sleeve. ஸோ அதனால் வந்து armhole வந்து சீமிங் அலவன்ஸ் விட்டு கட் பண்ணிக்கோங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ sleeve எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்த்துக்கலாம். ரெண்டு ஸ்லீவுக்காக எடுத்திருக்கேன். நம்மளுக்கு கிளாத் இல்லை, அதனால் வந்து நான் லைனிங் ஜாயின் பண்ணியிருக்கேன். எல்போ sleeve தான் கட் பண்ண போகிறேன். கீழே வந்து ரெஃபரன்ஸ் லைன் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே அடித்து திருப்பறக்காக ஹாஃப் இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ என்னோடய sleeve length பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சஸ். 10.5 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ கேப் ஹைட் வந்து மார்க் பண்ணணும். என்னோடய செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 37 இன்ச்சஸ். 37 divided by 10. இது வந்து ஒரு 40 இன்ச் வரைக்கும் இந்த 10 மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 40, 42, 44 அந்த மாதிரி போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 8 இன்ச்சஸ் தான் டிவைட் பண்ணணும். உங்களோட செஸ்ட் டிவைடட் பை 8 அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேப் ஹைட் வந்து கிடச்சிரும். இந்த லைனுக்கு பேர் தான் வந்து கேப் ஹைட்டு. லைன் போட்டுக்கோங்க. இப்போது லைன் போட்டதுக்கப்புறம் அந்த லைனில் வந்து என்ன மெஷர்மெண்ட் மார்க் பண்ணணும் அப்படின்னா chest measurement divided by 5, 37 divided by 5, 7.5 inches வருது. அது கூட 0.5 இன்ச்சஸ் ஆட் பண்ணணும். ஸோ 7.9 இன்ச்சஸ் வருது, ஆல்மோஸ்ட் 8 இன்ச்சஸ் வருது. அப்படி இல்லைன்னா arm circle divided by 2 plus 0.5 inches. Arm circle divide பண்ணி போடும்போதும் செஸ்ட் டிவைட் பண்ணி போடும்போது ஒரு கால் இன்ச் தான் டிஃப்ரென்ஸ் வரும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் எகெயின் இந்த மாதிரி டேப் வச்சு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ரெண்டாக டிவைட் பண்ணுங்கள். எகெயின் செகண்ட் ஆஃப் ரெண்டாக டிவைட் பண்ணி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு மேலே 1 சென்டிமீட்டர், செகண்ட் பாயிண்ட்டுக்கு மேலே 1 சென்டிமீட்டர், தேர்ட் பாயிண்ட்டுக்கு கீழே 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து கீழே வந்து எகெயின் கீழே பாயிண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணுங்க. அந்த armhole point கிட்டே ஜாயின் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டிச்சிங் முடியும் போது நம்மளுக்கு வந்து armhole கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகும், ஒரே மாதிரி இருக்கும், மேலே கீழே வராமல். மேலே வந்து பேக் armhole வந்து அதே மாதிரி மார்க் பண்ணி நான் எப்படி ட்ரா பண்ணுறேனோ எந்த பாயிண்டில் ஜாயின் பண்ணுறங்கிறது கிளியராக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பேக் armhole மெஷர் பண்ணிட்டேன். எனக்கு 9 இன்ச்சஸ் வருது. 9லேருந்து ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் மெஷர் பண்ணணும். 18 இன்ச்சஸ் வருது. ஸோ கரெக்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு armhole மெஷர்மெண்ட் வரல அப்படின்னா நீங்கள் அந்த கேப் ஹைட்டோட லைனை வந்து கீழே இறக்கி போடணும். sleeve breadth measurement mark பண்ணிக்கோங்க. Sleeve breadth divided by 2 plus 0.5 inches add பண்ணணும். ஆட் பண்ணி தான் மார்க் பண்ணணும். அப்படி இல்லைனா sleeve வந்து ரொம்ப டைட் ஆயிரும். அதுக்கப்புறம் normal sleeve length measurement mark பண்ணிக்கோங்க. எல்போ sleeve மார்க் பண்ணும்போது நார்மல் sleeve லென்த்தும் வேணும், எல்போ sleeve லென்த்தும் வேணும். அப்போ தான் வந்து sleeve வந்து லூஸ் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டில் கிடைக்கும். இப்போ நார்மல் sleeve மெஷர்மெண்ட்டில் ஸ்லீவோட பிரெத் மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. சைடில் சீமிங் அலவன்ஸ் விட்டுருங்க. armhole cut பண்ணும்போது சீமிங் அலவன்ஸ் விட்டு தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி தான் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒரு sleeve வந்து சுடிதாருக்கு கட் பண்ணணும். மெஷர்மெண்ட்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது 2-3 வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். sleeve measurement எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது. sleeve மெஷர்மெண்ட்டுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும், height, cape height, arm hole, arm circle and sleeve breadth measurements தேவைப்படும் நார்மல் ஸ்லீவுக்கு. நீங்கள் எல்போ, ஃபுல் ஹேண்ட், 3/4 எது ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து எல்போ sleeve measurement எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நார்மல் sleeve மெஷர்மெண்ட்டும் எடுக்கணும். ஃபுல் ஹேண்ட் மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் normal, elbow, 3/4, full hand 4 measurement எடுக்கணும். ஒரு ஃபுல் ஹேண்டுக்கு அந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி தான் வந்து sleeve கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து ½ இன்ச் விட்டு கட் பண்ணுங்கள். இது மட்டும் மறந்துடாதீங்க, சீமிங் அலவன்ஸ் விட்டு கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து மேலே ஏறிடும். நாச் பண்ணிவிட்டு ராங் சைடு வந்து இன்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பர்ஃபெக்ட் ஆர்ம் ஹோலுக்கு பர்ஃபெக்ட் sleeve வந்து இப்படி தான் வந்து கட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோஸ் ஏதாவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.